வணக்கம். நாம சாப்பிடுற உணவு உண்மையிலே எவ்வளவு பாதுகாப்பானதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாம நம்ம உணவுல கலந்திருக்கிற ஆபத்துகளை பத்தி கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க கடையில ஒரு ஆப்பிள் வாங்குறீங்க. பளபளன்னு இருக்கு, பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆரோக்கியமா தெரியுது. ஆனா அந்த ஆப்பிளுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு தெரியுமா? அது உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடி அது எங்கேருந்து வந்துச்சு, என்னென்ன பாதைகளை கடந்து வந்துச்சுன்னு நம்மால பார்க்க முடியுமா? அந்த பயணத்துல தான் அசல் விஷயமே அடங்கியிருக்கு. ஆமாங்க, முன்னெல்லாம் உணவு பாதுகாப்புனா என்ன? உணவு கெட்டு போயிருக்கா, இல்ல அதுல பூச்சி ஏதாச்சும் இருக்கான்னு பாக்குறது தான். சிம்பிள். ஆனா இப்போ அப்படி இல்ல. உலகம் முழுக்க இருந்து உணவுப் பொருட்கள் வருது போகுது. இந்த உலகளாவிய விநியோகச் சங்கிலியால நாம நினைச்சு பார்க்காத, கண்ணுக்கு தெரியாத பல ஆபத்துகள் நம்ம சாப்பாட்டுல கலக்க ஆரம்பிச்சிருக்கு.
சரி வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரிச்சயமான ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் நேரடி மாசுபாடு, அதாவது டைரக்ட் கண்டாமினேஷன்.
நேரடி மாசுபாடுங்கிறது பேர்லயே இருக்கு, ரொம்ப சிம்பிள். ஒரு கெட்ட பொருள் நேரடியா நம்ம சாப்பாடு மேல படுறது, அவ்வளவுதான். உதாரணத்துக்கு ஒரு சுத்தமான கண்ணாடி மேல நம்ம கைரேகையை வச்சா எப்படி பதியுதோ அதே மாதிரி தான். இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த நேரடி தொடர்பு.
இதுக்கு சில உதாரணங்கள் பார்த்தா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போ சரியா சமைக்காத கோழிக்கறியில இருக்கிற சால்மோனெல்லா மாதிரி பாக்டீரியா, இல்ல பழங்கள் மேல ஒட்டி இருக்கிற பூச்சிக்கொல்லி மருந்து, ஏன் சமைக்கிறவங்க தலையில இருந்து ஒரு முடி சாப்பாட்டுல விழுந்தா கூட அதுவும் நேரடி மாசுபாடு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்துருக்கோம் இல்லையா?
ஓகே, நேரடி மாசுபாடு பத்தி புரிஞ்சிருச்சு. ஆனா இப்போ நாம பார்க்க போறதுதான் இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான, ஏன் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய பகுதின்னு கூட சொல்லலாம். அதுதான் மறைமுக மாசுபாடு, அதாவது இன்டைரக்ட் கண்டாமினேஷன். இங்க தான் விஷயம் கொஞ்சம் சிக்கலாகுது.
இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு கெட்ட பொருள் நேரடியா சாப்பாட்டை தொடவே தொடாது. அதுக்கு பதிலா ஒரு மீடியேட்டர் மாதிரி, ஒரு வாகன மாதிரி, காற்று, தண்ணீர், இல்லைன்னா நம்ம சாப்பாட்டை பேக் பண்ணி வச்சிருக்கிற பிளாஸ்டிக் டப்பா, இது மூலமா மெதுவா ஊடுருவி நம்ம சாப்பாட்டுக்குள்ள போயிடுது. இது ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி. அந்த விஷத்தோட மூளை எங்கேயோ இருக்கும், ஆனா அது நம்ம சாப்பாட்டுல கலந்துடும்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்போ தொழிற்சாலை கழிவுகளால மாசடைஞ்ச நிலத்துல விளையிற அரிசியை எடுத்துக்கோங்க. அந்த மண்ணுல இருக்கிற ஆர்சனிக் மாதிரியான ஹெவி மெட்டல்ஸ அந்த அரிசி செடி உறிஞ்சி அரிசிக்குள்ள கொண்டு போயிடும். நாம பிளாஸ்டிக் பாத்திரத்துல சூடா எதையாவது ஊத்தி வச்சா அதுல இருந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம்ம சாப்பாட்டுல கலக்கும். ஏன், நம்ம வீட்ல பிரெட்டை ரொம்ப கருகலா டோஸ்ட் பண்ணினா அதுல அக்ரலமைடுன்னு ஒரு கெமிக்கல் உருவாகும். அது கூட ஒரு மறைமுக பாகுபாடு தான்.
சரி, இப்ப இந்த ரெண்டு அச்சுறுத்தல்களையும் ஒன்னோட ஒன்னு ஒப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் நேரடி மாசுபாடு, இன்னொரு பக்கம் மறைமுக மாசுபாடு. இது ரெண்டுல எது இப்போதைய காலகட்டத்துக்கு பெரிய சவாலுன்னு புரிஞ்சிக்க இந்த ஒப்பீடு ரொம்ப உதவும்.
சிம்பிளா சொல்லணும்னா நேரடி மாசுபாடுங்கிறது பெரும்பாலும் சுகாதாரம் சம்பந்தப்பட்டது. கைகளை சுத்தமா கழுவுறது, சமையலறையை சுத்தமா வச்சுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். ஆனா மறைமுக மாசுபாடு அப்படி இல்ல. அது ஒரு உணவுப் பொருளோட முழு வாழ்க்கை சுழற்சியும் பார்க்க வைக்குது. அது விளையிற மண்ணுல இருந்து அதை பேக் பண்ற கவர் வரைக்கும் எல்லாமே கணக்குல வரும்.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா நேரடி மாசுபாட்டால வர்ற பாதிப்புகள் பெரும்பாலும் உடனடியா தெரியும், ஃபுட் பாய்சன் மாதிரி. ஆனா மறைமுக மாசுபாட்டோட பாதிப்பு அப்படி இல்ல. அது நம்ம உடம்புல மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து பல வருடங்கள் கழிச்சு பெரிய நாள்பட்ட நோய்களா வெளிப்படும். அதனாலதான் இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது கண்ணுக்கு தெரியாது, பெரிய பெரிய லேப் டெஸ்ட் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம், கேட்கவே பயமா இருக்கு இல்லையா? கவலைப்படாதீங்க. ஆபத்துகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க, நம்ம என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல பிளாஸ்டிக் பாத்திரங்கள்ல குறிப்பா சூடான உணவுகளை வச்சு பயன்படுத்துறத குறைச்சுக்கணும். ரெண்டாவது, அரிசி மாதிரி நாம அன்றாடம் பயன்படுத்துற பொருட்களை ஒரே பிராண்ட்ல ஒரே இடத்துல இருந்து வாங்காம அப்பப்போ மாத்தி மாத்தி வாங்கலாம். இதனால ஒருவேளை ஒரு இடத்து மண்ணுல பிரச்சனை இருந்தா கூட அதோட பாதிப்பு நமக்கு கம்மியாகும். மூணாவது, ரொம்ப அதிக வெப்பத்துல சமைக்கிறத விட ஆவியில வேக வைக்கிறது, கொதிக்க வைக்கிறது மாதிரி சமையல் முறைகள் ரொம்பவே நல்லது. நாலாவதா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பச்சை இறைச்சி, காய்கறிகள்னு தனித்தனியா வச்சு குறுக்கு மாட்டுப்பாடு ஏற்படாம பாத்துக்கணும். பாருங்க, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா இதோட பலன் ரொம்ப பெருசு.
சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம தட்டுக்கு வர உணவு வெறும் உணவு இல்ல, அது ஒரு பெரிய பயணத்தோட கடைசி புள்ளி. அதுக்கு பின்னாடி இருக்கிற கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பத்தியும் இப்ப நமக்கு தெரியும். இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிடுற விதத்துல, உங்க உணவு பழக்கத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வர போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு.